Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. இந்த விலாகில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் சித்திரை மாதம் காட்டில் இருக்கிற கருப்பராயன் கோயிலுக்கு அந்த கோயிலை சுற்றி இருக்கிற காட்டுக்காரங்க எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைப்போம். கெடா வெட்டி பொங்கல் வைப்போம். இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாகவே இருந்தாலும் அது வருஷம் வருஷம் செய்யறது தடங்கல் ஆகக்கூடாதுன்றதுக்காக சரி ஓகே வெட்டிடுவோம்னு சொல்லிட்டு எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்காக வீட்டையும் க்ளீன் பண்ணலான்ட்டு வீடும் பார்த்தீங்கன்னா வெயில் காலம் ஆரம்பித்து ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். அதுக்கப்புறமா தான் எதுக்குடா க்ளீன் பண்ணோன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ புழுதி, அவ்வளோ தூசி. சரி ஓகே வெயில் காலம் முடியும் போது ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு கரெக்டாக பொங்கலும் வந்துருச்சு. சரி உள்ளேருந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு வந்துட்டு சலுப்பாக இருந்துச்சு. என்னடா அது எப்போ பார்த்தாலும் ஒட்டரை அடித்து சுத்தம் பண்ணுறதாவே இருக்குது, சலுப்பாக இருக்குதுன்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா சரி இந்த வாட்டி நம்ம ஆள் விட்டு க்ளீன் பண்ணிடுவோம், ஃபுல்லாக நல்லா டீப் க்ளீனாக பண்ணிடுவோம், வெயில் காலமும் முடிய போகுது, அப்படியே ஒரு தடவை பண்ணிட்டோம்னா கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்துக்கலான்னு பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆளே செட் ஆகலை. சரி ஓகேன்ட்டு நானே நம்ம வெளியிலேருந்து ஒட்டடை அடிச்சுட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு வந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே கபோர்ட்லாம் வந்துட்டு சரி உள்ளே இருக்கிறத வந்து எடுத்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பிப்போம். ஏன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு க்ளீன் பண்ணி. கபோர்ட்லாம் க்ளீன் பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா இருக்கிற பழைய துணி பாய் எல்லாமே வந்துட்டு எங்கெங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சது. பாயே இல்லை பாய் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த 2-3 வருஷமாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி கபோர்டு க்ளீன் பண்ணி பாயெல்லாம் வச்சுட்டு அது மேலே பழைய துணியெல்லாம் வச்சுட்டுங்காட்டி எனக்கு பாய் இருக்கிறதே தெரில. அந்த அளவுக்கு வந்து அந்த கபோர்டு ஓப்பன் பண்ணாமல் இருந்திருக்கிறேன்னு பாருங்களேன். அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இருந்த 4 பாய் புத்தம் புதுசாக இருந்ததை எடுத்து உள்ளே வச்சுருந்தேன். மற்றபடி நம்ம டெய்லி யூஸுக்கு இருக்கிற பாயெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில தான் இருந்துச்சு. அந்த நரம்பு பாயிலேயே ரெண்டும், அப்புறமா வந்து எக்ஸ்ட்ராவாக அந்த மஞ்சள் கலர் பாய் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வெளியில் வச்சுருந்தேன். அதனால பார்த்தீங்கன்னா இந்த பாயெல்லாம் இருக்கிறதையே நான் பார்க்காம விட்டுட்டேன். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா சஸ்வினோட எக்ஸ்ட்ராவாக இருக்கிற துணி, அப்புறம் பத்தாதது எல்லாம் வந்துட்டு யாருக்காவது கொடுக்கலாம், நல்லா இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறமா மாமாவோட வெள்ளை வேட்டி ஷர்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம், அப்புறம் வீட்டுக்கு போடுறது மாமாவோடதெல்லாம் இந்த கபோர்டில் வச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா இருக்கிற போர்வை பாய், அப்புறம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற பில்லோ கவர்ஸு, மழை காலத்துலலாம் போடுற அந்த ஸ்வெட்டரு குல்லாம் அது எல்லாமே வந்துட்டு மேலே வச்சிருக்கிறேன். இந்த சைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சிஸ்டர் இன்லாவோட திங்ஸ்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கீழே வந்துட்டு ஷஷ்வின் இத்தனை வருஷமாக யூஸ் பண்ண புக்கு எல்லாமே இருக்குது. நோட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா வச்சு வச்சு பார்த்துட்டு இடமே பத்தலைன்ட்டு நோட்டை வந்துட்டு எடைக்கு போட்டாச்சு. புக்கும் பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமாக வச்சுட்டு தான் இருக்கிறேன். சரி எப்போ வேணாம்னு சொல்லிட்டு தூக்கி போடலான்னு மனசு வருதோ அப்போ வந்துட்டு எடைக்கு போட்டுக்கலான்ட்டு அந்த ரூம் வந்துட்டு ஒட்டடை மட்டும் அடிச்சுட்டு அப்படியே நீட்டாக எல்லாத்தையும் கபோர்டுக்குள்ளே இருக்கிறத மட்டும் எடுத்து வச்சுட்டு வந்தாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த ஷெல்ஃபு, ஜன்னல், கதவு அது எல்லாமே துடைக்கல. சரி அதெல்லாம் வந்துட்டு நோம்பி முடிச்சுட்டு மறுபடியும் கூட தொடச்சிக்கலான்னு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நோம்பிக்கு வந்துட்டு யாரையுமே கூப்பிடல, அம்மா வீடு சிஸ்டர்லாம் வீடு மட்டும்தான். மற்றபடி இந்த வெயில் காலத்தில் வந்துட்டு நம்ம சிக்கன் மட்டன்லாம் உரம்பரையை கூப்பிட்டு போட்டுட்டு அவங்களுக்கும் சேராமல் போயிட்டு நமக்கும் பார்த்தீங்கன்னா அலையவே முடியல இந்த வெயிலில். அதனால ஐட்டம்ஸும் சிம்பிளாக பண்ணிட்டு வேலையும் வந்துட்டு சிம்பிளாக குறைச்சிக்கலான்ட்டு இந்த பிளானுக்கு வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி நாளே பார்த்தீங்கன்னா இருக்கிற அழுக்கு துணி போர்வை எல்லாத்தையுமே வந்துட்டு மேட்லேருந்து எல்லாத்தையுமே துவைச்சி எடுத்து கொண்டு வந்து காய வச்சு வச்சாச்சு.
அப்படி அப்படியே வந்துட்டு கம்பியிலிருந்தே எடுத்துகிட்டு வரும்போது மடிச்சு மடிச்சு எடுத்துகிட்டு வந்து இந்த சேரில் போட்டு வச்சுட்டேன். ஒரு ஒரு ரூமாக நல்லா ஒட்டடை அடிச்சுட்டு அங்கே அப்படியே வந்து கூட்டி விட்டுட்டு அந்த குப்பையை மட்டும் அள்ளிட்டு வந்தாச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கிறது, ஆர்கனைஸ் பண்ணுறது அது எல்லாமே பண்ணலை. கதவு ஜன்னல்லாம் துடைக்கல. ஏன்னா இந்த வெயிலில் பார்த்தீங்கன்னா ஒட்டடை அடிக்கவே முடியல. ஒட்டடை அடிக்க அடிக்கவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேர்க்குரு வந்துருச்சு ஒரே நாளில். அதுவும் இந்த சைடு ஜன்னல் ஓரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில வந்துட்டு அந்த ஈரமாகவும் இருக்கிறது தடமாகவும் இருக்கிறதுக்கும் நல்ல எறும்பு அப்படியே அந்த மண் தடத்துல இருந்து அந்த செவுத்து வழியாவே ஜன்னல்ல ஏறி வந்து வந்து அந்த மண்ணெல்லாம் போட்டு வச்சிருது. டெய்லியும் கூட்டினாலும் டெய்லியும் பார்த்தீங்கன்னா எறும்பு வந்துட்டு நிறைய மண்ணை கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டுருது. என்னாலையும் பார்த்தீங்கன்னா அந்த வேர்க்குருவோடையும் வெயில்லையும் வந்துட்டு போராடி சுத்தம் பண்ண முடியல. சரி என்னடா பண்ணுறது, வேற வழியெல்லாம் ஆளும் கிடைக்க மாட்டேன்றாங்கன்ட்டு ஓரளவுக்கு வந்துட்டு என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சுத்தம் பண்ணியாச்சு. கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. எல்லாமே முடிச்சுட்டு அப்புறமா தான் வந்து நீட்டாக ஷெல்ஃபெல்லாம் தொடச்சி ஆர்கனைஸ் பண்ணிக்கலான்ட்டு. இந்த மாதிரி க்ளீன்லாம் பண்ணும்போது யாராவது சப்போர்ட்டுக்கு இருந்தாங்கன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் வந்து டீயை வச்சு வைக்கிறத வந்துட்டு அவங்களே ஊற்றி குடிச்சுக்கிட்டா கூட பரவாயில்ல. ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த சப்போர்ட்டும் இருக்காது. அதனால வந்து டீ எல்லாம் வச்சுட்டு கழுவிட்டு இருக்கணுன்றதுனால இந்த ஃப்ரூட்ஸும் வேறு ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி, சரி ஜூஸ் போட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடலாம். டீயாக இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக வர வர வந்துட்டு நம்ம சூடு பண்ணி சூடு பண்ணி கொடுத்துட்டு இருக்கணும். இந்த ஜூஸ் போட்டு வச்சுட்டா டம்ளரில் ஊற்றி மூடி வச்சுட்டு அவங்க அவங்க பாட்டுக்கு எடுத்து குடிச்சுக்குவாங்கன்ட்டு இந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூமாக அடிச்சுட்டு சுத்தம் பண்ணி விட்டுட்டு வரதுக்கே பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு வரதுக்கே ஒரு 7 மணி 8 மணியெல்லாம் இருக்கும். இன்றைக்கெல்லாம் இருக்கிற டயர்டுக்கு சமைக்க முடியுமா, என்னடா பண்ணலான்ற மாதிரி யோசனையாக தான் இருந்துச்சு. சரி ஓகே ஃபர்ஸ்ட் வந்துட்டு கிளீனிங்கை முடிச்சுட்டு அப்புறமா யோசிச்சுக்கலான்ட்டு டாப்லாம் பாருங்க எப்படி நாரி போய் கிடக்குது. அப்படியே மேலே இருக்கிற அந்த வால் டைல்ஸும் நல்லா க்ளீன் பண்ணி விட்டாச்சு. கையோட வந்துட்டு சுத்தம் பண்ணிடலான்ட்டு அடுப்பு பக்கத்தில் இருக்கிற கார்னர் ஷெல்ஃப் எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு நல்லா வந்து சோப் போட்டு கழுவி அந்த விம் லிக்விட்லாம் போட்டு கழுவி அப்படியே தண்ணி ஊற்றி அடிச்சு விட்டாச்சு. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எங்களோட பெட்ரூமுக்கு போனேன். முடிஞ்சா சுத்தம் பண்ணலாம், இல்லைன்னா விட்டலான்ட்டு. சரி ஓகே எல்லாத்தையுமே பண்ணிட்டோம், லாஸ்ட்டாக வந்துட்டு அதை மட்டும் ஏன் விட்டு வைப்பானேன்னு சொல்லிட்டு 9 மணிக்கு ஒட்டரை அடிச்சு சுத்தம் பண்ணேன். சமையல் செய்வாளா மாட்டாளான்னு பார்க்குற அளவுக்கு ஆயிருச்சு. ஓகே வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறமா குளிச்சுட்டு வந்துட்டு சமையல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஆனால் ஆரம்பிக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா எப்படா செய்யறதுன்ற மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்குது. இது அடுத்த நாள் வந்து ஹஸ்பண்டும் பக்கத்து காட்டு மாமாவும் பார்த்தீங்கன்னா போய் கடாய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்து அப்படியே நம்ம வீட்லயே கடுத்தரையில தான் மாட்டோட மாடா வந்துட்டு இதுவும் கட்டி வச்சிருந்தாங்க ஒரு நாள் ஃபுல்லா. பார்க்கறதுக்கும் பார்த்தீங்கன்னா சஷ்வின் வந்துட்டு ரொம்ப பாவமா பார்த்துட்டு இருந்தான். சரி ஓகே அது வந்துட்டு கத்திட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த அகத்திக்கீரையெல்லாம் ஒடிச்சிட்டு வந்து போட்டேன். ஒரு மணி நேரம் அதுக்கு வந்துட்டு நம்ம பாதுகாத்து பராமரிச்சு அதுக்கு தீனியெல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் வச்சுட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது மேலே நமக்கு பாசம் வந்துடுது. ஆனால் என்ன பண்றது, கோயிலுக்காக தான் வாங்கிட்டு வர்றதே, அதை வெட்டுறதுக்காக தான் வாங்கிட்டு வர்றதே. அதனால வந்துட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. சஷ்வின் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தா. எனக்குமே வந்துட்டு அவன் ஃபீல் பண்றதை பார்த்துட்டு எனக்கும் கஷ்டமா இருந்துச்சு. சரி அட்லீஸ்ட் இருக்கிற வரைக்குமாவது அதுக்கு நல்ல தீனி கொடுத்துட்டு நல்லா பாதுகாப்பாக வச்சிருப்போன்ட்டு அதுக்கு பிடிச்ச மாதிரி அதை ஆட்டுக்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கீரை வகைகள்லாம் நல்லா சாப்பிடும்ன்ட்டு அகத்திக்கீரையை பொறிச்சிட்டு வந்து போட்டோம். இன்னைக்கு சனிக்கிழமை காலையில, சனிக்கிழமை நைட்டு தான் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு கடாயெல்லாம் வெட்டிட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து அதை சமைச்சு சாப்பிட்ற மாதிரி. சனிக்கிழமையே வந்துட்டு சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு தேவையான தயிர்லாம் போட்டு வச்சிடணும். அது ஒரு பக்கம் போட்டு வச்சுட்டு அப்படியே டீ காஃபி எல்லாம் வச்சு குடிச்சிட்டு மாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஊற வச்சு அரைச்சி வச்சலாம்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கெட்டில் ஊற வச்சிருக்கிறேன். நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு ரெகுலராக எருமை பால் தான் யூஸ் பண்ணுறதுனால அது ஒரு பக்கம் போட்டு காய வச்சுட்டு இருக்கிற டீக்கு யூஸ் பண்ணுறதுக்காக. அப்படியே இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஆளுங்க வந்துருக்குறாங்க, அவங்களுக்கும் டீ எல்லாம் வச்சு கொடுக்கணும். வச்சு கொடுத்துட்டுங்காட்டி சஷன் வந்துட்டு அந்த சைக்கிளில் கொண்டு போய் காட்டில் கொடுத்துட்டு வந்துடுவான். அப்படியே இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கே வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்து எடுக்குது. ஒரு வேலையுமே செய்ய முடியல. 7 மணி ஆனாலே வந்துட்டு பயங்கரமாக வேர்த்து கொட்டிடுது. என்ன பண்ணுறது, அப்படியே வந்துட்டு நமக்கு சாப்பிட்றதுக்காகவாவது ஏதாவது செஞ்சு தானே ஆகணும் அப்படின்ட்டு அப்படியே பொங்கலுக்காகவும் வந்துட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சுட்டா பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே தொடர்ந்து அப்படியே போயிட்டு தான் இருக்குது வேலை எல்லாமே. செய்ய ஸ்டார்ட் பண்ணதும் போது தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியானத்துக்கு மேலே வீடெல்லாம் தொடச்சி விட்டுடலாம்னு சொல்லிட்டு லிக்விட்லாம் போட்டு தொடச்சி விட்டாச்சு. ஒட்டடை அடித்து ஒரு 2-3 டைம் தொடச்சி விட்டால் தான் பார்த்தீங்கன்னா வீடே வந்துட்டு கொஞ்சம் நீட்டாக இருக்குது. அதுவும் இந்த மாதிரி பொங்கல்லாம் வந்துருச்சுன்னா நமக்கு வேலை செய்யறதுக்கும் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். செய்யணுமேன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் எல்லாரும் வருவாங்க ஜாலியாக இருக்கலான்றது பார்க்கும்போது நல்லா இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். அப்படியே ஒரு ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு 6 மணி, சாயந்தரம் 6 மணிக்காட்ட பார்த்தீங்கன்னா அம்மாவும் பெரியம்மாவும் ஃபர்ஸ்டே வந்துட்டாங்க. அப்புறமா அவங்களுக்கும் டீ வச்சு கொடுத்துட்டு நானும் டீ குடிச்சிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா இருந்த சேர் மேலே கிடந்த துணி எல்லாத்தையும் வந்துட்டு அப்படியே ஒன்று ஒன்றா மடிச்சு மடிச்சு வச்சுட்டாங்க. எடுத்துகிட்டு போய் வையே, எடுத்துகிட்டு போய் வையன்ட்டு. ஓகே கொடுங்க, மடிச்சது மடிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு நானும் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். அப்படி அப்படியே வந்துட்டு ஆளுக்கு ஒன்றா பொங்கல் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சிஸ்டர் எல்லா ஃபேமிலியும் வந்துட்டாங்க. நைட்டு வந்துட்டு கோயிலுக்கும் போகணும், பொங்கல் வைக்கணும். அங்கேயும் பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் பண்ணும்போது ஒரு 12 மணி ஆயிரும். அதனால இந்த இட்லி தோசையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தால் ஆளாளுக்கு வர வர வந்துட்டு தனித்தனியாக செஞ்சுட்டு இருக்கணும்ட்டு தக்காளி சாப்பாடு தான் செய்யலான்ட்டு தயிர்லாம் போட்டு வச்சுட்டு காலையிலேயே. சரி நம்ம அடுப்பில் வந்து உள்ளே வச்சு செஞ்சுட்டு இருந்தால் ரொம்ப லேட் ஆகும்ன்ட்டு வெளியில வந்துட்டு டக்குன்னு ஓடி போய் பக்கத்துலேயே வந்துட்டு இந்த பைரவர் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு ஹோல்சேல் கடை இருக்குது. அது நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், சுகுணா மெட்டல் மார்ட்டுன்னு சொல்லிட்டு. வண்டி எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மீடியம் சைஸில் இருக்கிறது. லாஸ்ட்டாக காட்டுறேன் எப்படி இருக்குதுன்ட்டு. 1500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்தோடனே இந்த பிரியாணி பாட்டு வந்துட்டு ஒரு 5 கிலோ பாத்திரம் இருந்துச்சு. அதையே வச்சு நம்ம செஞ்சிருவோன்ட்டு தக்காளி சாப்பாடு தான், நார்மலான தக்காளி சாப்பாடே வந்துட்டு இதில் செஞ்சாச்சு. எல்லாரும் அப்படியே வெளியிலேயே வாசலே உட்காந்துட்டு கதை பேசிட்டு வெங்காயம் கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிக்கிட்டே செஞ்சுட்டோம். இடையில பார்த்தீங்கன்னா சிஸ்டர் இன்லாவும் அம்மாவும் கோயிலுக்கு போயிட்டு பொங்கலும் வச்சுட்டாங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறது, அப்புறமா வீட்டுக்கு வர்றது, இந்த சமையல் வேலையெல்லாம் பார்க்கறது, அடுத்த நாள் பொங்கலுக்கு தேவைப்படுறது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுன்ட்டு அப்படியே நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாசலில் பாயெல்லாம் விரிச்சு விட்டு, இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள புழுக்கமாக இருக்குது, படுக்கவே முடியல, வெளியில் வாசலில் படுத்துக்கிறோன்ட்டாங்க. சாயந்தரமாக தான் பார்த்தீங்கன்னா மாமா நல்லா ஹோஸை போட்டு தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு நீட்டாக வாசல் அந்த டிராக்டர் சைடெல்லாம் கழுவி வச்சுருந்தாங்க. அதனால படுத்து தூங்குறதுக்கு வசதியாக இருக்கிற பாய், கட்டில், தலகாணி, போர்வை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து போட்டு படுத்தாச்சு. இந்த அடுப்பு தான் நாங்கள் வாங்கியிருந்தது. இது ரொம்ப வருஷமாக வாங்கணும்னு நினச்சது. ஏன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு பற்ற வச்சுட்டோம்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். நம்ம வச்சிருக்கிற அடுப்புல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்குது. இதுவும் ஒத்த அடுப்பு வாங்கலாமா ரெட்டை அடுப்பு வாங்கலாமான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு டக்குன்னு பார்த்தீங்கன்னா போயிட்டு ஒரு ஒத்த அடுப்பு வாங்கிட்டு வந்துட்டேன். இதுதான் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகிறதுக்குலாம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதிகமாக ஆளெல்லாம் வந்து சமைக்கிற மாதிரி இருந்தால் தான் நமக்கு ரெட்டை அடுப்பு தேவைப்படும். மற்றபடி இதுவே கரெக்டாக இருக்கும்ன்ட்டு மீடியம் சைஸில் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லா நீட்டாக இப்போ லேட்டஸ்ட் மாடலில் ஃபினிஷ் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சு. 1500 ரூபாய்க்கு சூப்பராக இருந்துச்சு.
இது அடுத்த நாள் காலையில் முன்னாடி நாள் செஞ்ச இட்லி எல்லாம் மீதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணி போட்டுட்டு இட்லி உப்புமா மாதிரி செஞ்சிடலான்ட்டு இந்த சாப்பரில் போட்டு அரைச்சா நல்லா பொடி பொடியாக வந்துடும். கீழே ஊற்றுட்டு இருந்தால் ஒரு 10 இட்லி காட்டை இருந்தது, ரொம்ப லேட் ஆகுன்ட்டு இதில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு நானும் சஷ்வினும் பண்ணிட்டோம். இந்த சாப்பரோட ரிவ்யூ வந்துட்டு ஒரு சிஸ்டர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மேலே வச்சு நம்ம அரைக்கிறோம் பாருங்க, அதெல்லாம் வந்துட்டு நம்ம கழுவவே தேவையில்லை, தண்ணியே படாமல் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அதனால வந்துட்டு ரொம்ப நாள் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். மற்றபடி இதுக்கு முன்னாடி வந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கயிறு மாதிரி இருக்கும், அதை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். அது இழுக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கயிறு வந்துருச்சுனாலும் வேஸ்ட்டாக போயிடும். அப்புறம் தண்ணி பட்டு பட்டு அந்த மூடியெல்லாம் கழுவும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி பட்டு அது சீக்கிரமாகவே போகிற மாதிரி இருக்குது. இந்த சாப்பர் பார்த்தீங்கன்னா தண்ணி படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. கீழே அந்த பவுல் வச்சுட்டு மேலே ஒரு மூடி போட்டுட்டு அதுக்கு மேலே தான் வந்துட்டு இந்த மிஷின் மாதிரி இருக்கிறத போட்டு நல்லா புஷ் பண்ணுறோங்காட்டி தண்ணி படாது. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ஸ்லாம் இருக்குது, அடுத்தடுத்த விளாக்ல பார்க்கலாம்.
Thank you.